சிவாய நமய்யா, சொல்லுங்க.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க ஐயா.
அண்ணாமலை எப்பதான் பாஜக தலைவராக்க போறாங்க? நம்மள மாதிரி எத்தனையோ தொண்டர்கள்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க. பேரணி ஊரணி எல்லாம் போகணும்ல.
சரி
எலெக்ஷனுக்கு நாள் கம்மியா தானே இருக்கு.
சரி,
என்ன உங்களுக்கு என்ன தெரியுது? எப்படி அரசியல் நிகழ்வு எப்படி போயிட்டு இருக்கு?
நீங்க இது அமித்ஷாஜிட்ட கேட்கணும்.
ஆ
அதாவது தமிழகத்தில் இருக்கிற பாஜக தொண்டர்கள் அத்தனை பேரும் அண்ணாமலைஜி அவர்களை தான் இன்னைக்கும் தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்காங்க. நீ யாரை வேணாலும் போடலாம், நாங்க ஏத்துக்குவாங்களா?
ஆ
யார் எப்படி ஏத்துக்க முடியும்
ம்.
சொல்லுங்க?
அதான் நோட்டா கீழே இருந்ததை வந்து இந்த அளவுக்கு இப்ப
ஏங்க, ஒருத்தன் வந்து ஒரு தொண்டன் தலைவனை ஏத்துக்கிறான்னா அவனுக்கு தலைமை பண்பு தகுதி எல்லாம் இருக்கணும். அது அண்ணாமலை கிட்ட இருக்குது.
ம்.
அண்ணாமலை தவிர பாஜக தொண்டர்கள் வேற யாரை போட்டாலும் தமிழக தலைவரை ஏத்துக்கவே மாட்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு இவங்க தூக்கி இருக்கலாம், பேரளவுக்கு நீங்க எடுத்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை தான் தலைவர்.
ம்
சரிங்களா? இன்னைக்கு அண்ணாமலை வந்தாதான் கூட்டம் வரும். இல்லைன்னா ஈ அடிச்சான் காப்பி தான்,
ம்.
ஈ ஓட்ட வேண்டியதுதான். சரியா? போனி அடிக்காது.
நோட்டா கீழே இருந்ததெல்லாம் அன்னைக்கு டெவலப் பண்ணி விட்டது அவர் தானே. நோட்டா நோட்டா கட்சி நோட்டா கட்சினாங்கல்ல.
அதனால இங்க பாருங்க, லட்சோதி லட்சம் தொண்டர்களுடைய இதயத்துல இன்னைக்கு அண்ணாமலை தான் இருக்காரு தலைவனா.
ம்
இவங்க யாரை வேணாலும் தலைவனா கொண்டு வரலாம். ஆனா அண்ணாமலை தான் என்னைக்கு நிரந்தர தலைவன், மாற்றம் இல்லை.
ம்
ஏன்னா அவருடைய பவர், அவருடைய அந்த கையை நீங்க கட்டியிருக்கலாம், அந்த ஒண்ணுதான் செய்ய முடியும்.
ம்.
ஆனா என்னைக்கு அண்ணாமலை தான் தலைவர். ஆனா இது அமித்ஷா தான் முடிவு பண்ணணுங்க.
இதான் கை ஊனம் இல்லை கால் ஊனம் இல்லைன்னு இருந்தானுங்க. மூக்கு முகர கண்ணு மூளி எல்லாம் வச்சு அண்ணாவோட உருவமா நிக்குது.
அதை தாங்க கால் ஊன முடியாதுன்னாங்க. அண்ணாமலை கால் ஊன வச்சுட்டாரு.
ஆமா, காலை ஊன வச்சது மட்டும் இல்ல, பயப்பட வச்சுட்டாப்புல.
தாமரை இன்னைக்கு வந்து அன்னைக்கு பிஜேபி அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி பிஜேபினா கேவலமா பேசுவானுங்க. மேடைக்கு மேடை கேவலமா படுகேவலமா பேசுவானுங்க.
ஆமா.
அதையும் நம்ம ஆளுங்க வாங்கிக்கிட்டு வெக்கமே இல்லாம திருப்பி பேசக்கூட மாட்டான், அதெல்லாம் வந்துருவான்.
ம்
இன்னைக்கு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபிங்கிறது ஒரு பேசும் பொருளா இருக்குது. எங்க பார்த்தாலும் பட்டி தொட்டி வரைக்கும் கட்சி போயிருக்குன்னா அண்ணாமலை தான்.
ம்
இன்னைக்கு அண்ணாமலைஜி ஆதரிக்கிறவன் பிஜேபியில் இருக்கிறவங்க தொண்டர்கள் மட்டும் கிடையாது, மாற்று கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே ஆதரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணா கட்சி பிஜேபியில் இல்லாத விசுவாசிகள் பல லட்சம் குடும்பங்கள் இன்னைக்கு அண்ணாமலைஜி ஆதரிக்கிறாங்க.
ம்
வெளியில இருக்கிறாங்க, அவங்க யாருமே பிஜேபியில எந்த பொறுப்புலையும் இல்லை, தொண்டரா கூட இல்லை, அவங்களும் அண்ணாமலை ஆதரிக்காங்க.
ம்.
அதனால அந்த இதை வந்து இதை மனசுல வச்சு அமித்ஷா வந்து மறுபரிசீலனை செய்யணுங்கிறேன். செஞ்சா நல்லா இருக்கும், கட்சி வளரும். இல்லைன்னா தூங்க தான் செய்யும். ஒரு பேட்டியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, என்ன பரபரப்பே இல்லை.
ம்.
அண்ணாமலை இருந்தாலும் அது வேற வேற மாதிரி போகும்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு அண்ணாமலை ஏதோ ஒன்று ரெண்டு பேட்டி கொடுக்குறாரு அந்த விஜய் விஷயத்துல. இல்லைன்னு வைங்க, இன்னைக்கு இல்லைன்னா என்ன கப்பு சிப்புன்னு அப்படியே மீடியா அவ்வளோ மீடியாவும் தூங்கும்,
ம் ம் ம்
தூக்கத்துல தான் இருக்கும். அதனாலங்க அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு பிஜேபிக்கு வந்து ஒரு பாதுகாவலன் மாதிரி, பிஜேபியை வந்து மீட்டெடுக்க வந்து ஒரு ரட்சகன் மாதிரி அண்ணாமலை.
ம்
அவரை கொண்டு வந்தா நல்லா இருக்கும். சரி, அதுக்கு மேல நமக்கு என்னது, நமக்கு என்னையா தெரியும்? மேல இருக்கவங்க அமித்ஷா இருக்காரு, நட்டா இருக்காரு, அவங்க முடிவு பண்ணணும்.
ம். மேல இருக்கவங்களுக்கு தெரியணுங்கிறேன்.
ஒருவேளை அண்ணாமலைஜியோட வளர்ச்சி நிறைய பேர், அதாவது ஏற்கனவே தமிழக பிஜேபியில பெரிய பெரிய தலைக்கெல்லாம் அண்ணாமலையோட வளர்ச்சி பிடிக்கல.
ம்
அதுக்கு தான் அங்கே போய் போட்டு கொடுக்குறது அண்ணாமலைஜியை. டெல்லியில போய் இவர் கட்சியை உடைச்சிருவாரு, இது பண்ணிடுவாரு.
உண்மைதான். பாஜக புல்லுருவிகள் நிறைய இருக்கு.
அது வந்து இவங்க ஹிந்தி பேசுறவங்களுக்கு தெரியாது அண்ணாமலைஜியோட பவர் என்னன்னு. தமிழ்
இல்ல, புல்லுருவிகள் நிறைய இருக்குது பாஜகவுல.
இவங்க அங்க போய் ஒரு மீட்டிங்கை முகாம் போட்டுக்கிட்டு டீமா போய் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி பேசிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்
சுத்தமா தமிழ் தெரிஞ்சுன்னு வைங்க, அண்ணாமலை மேடையில் எப்படி பேசுறாரு, சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏதாவது பண்ணுவாங்க. சரி பார்ப்போம், நீ எலெக்ஷன் கிட்ட வரப்போதில்ல, கண்டிப்பா தலைவர் ஆக்குவாங்க விரைவில். சரியா?
ம் வந்தா சந்தோஷம் தான்.
அந்த நாள் விரைவில் நடக்கும். அண்ணாமலை மீண்டும் தலைவர் ஆவார்.
சரி.
நமச்சிவாய. திருச்சிற்றம்பலையா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சுவாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே.
மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.